இன்று காலை கொழும்பில் வீசிய பலத்த காற்றினால் கிராண்ட் பாஸ் கெத்தாராம தொடர்மாடி குடியிருப்பு தொடரிலுள்ள வீடுகளின் கூரைகள் அடித்துச் செல்லப்பட்டுள்ளன. இதில் ஒரு வீட்டுக்கு பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளது. 50 வருடங்களுக்கும் பழமையான இந்த தொடர்மாடி கட்டடங்கள் பல இடங்களில் சேதமடைந்துள்ளதாகவும் அதனை மறுசீரமைத்து தருமாறும் அங்கு வாழும் மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
நேற்றிரவு 4:30 மணிக்கு போல் ஒரு பெரிய ஒரு காற்றுண்டு வந்தது. அந்த காற்றால் எங்களோட கூரை அப்படியே கலண்டு போயிட்டு, ஏன்னா கட்டிடங்கள் எல்லாம் மிகவும் பழசாக இருக்கிறபடியால் எல்லாமே உடஞ்சி புல்ற நிலைமையில தான் இருக்குது. ஆனால் இப்போ எனக்கு ப்ளீஸ் பண்ணி இதை செஞ்சு தந்துட்டா நல்லா. இப்போ நான் 20 வருஷத்துக்கு மேலே இருக்கிறேன். ஆனால் இந்த பில்டிங் கட்டி 60 வருஷம் போல் ஆயிடுச்சு. எல்லாமே பழைய அமைப்பில் தான் இருக்குது, உடஞ்சி புழுந்து கொண்டு இருக்குது. இனி நாங்களும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறோம், ஒரு விஷயமும் நடக்கிற மாதிரி தெரிய இல்லை.
நாங்கள் வந்து இப்போ 43 வருஷமாகுது. எங்களோட ஹஸ்பண்ட் அவங்க அதுக்கு முந்தி வந்தவங்க. நான் மெரி பண்ணி வந்து இங்கே 43 வருஷமாகுது. இப்படியே தான் மழை பெஞ்சா தண்ணி கட்டுறதும் கூரை இதாகிறதும் டொய்லெட் நிறையிறது. இப்போவும் டொய்லெட் நிறைஞ்சி தான் இருக்குது. இது வரைக்கும் யாரும் வரல பார்க்குறதுக்கு.
இதேவேளை கண்டியில் நிலவும் மழையுடன் கூடிய காலநிலை காரணமாக கலாபொக்க டைனில்ல தோட்டத்தில் உள்ள சிறுவர் பராமரிப்பு நிலையம் மீது மரம் ஒன்று முறிந்து விழுந்துள்ளது. இன்று காலை 7 மணியளவில் கற்பிட்டி தலவில கரையோரத்தில் படகொன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. படகில் இருந்த மூவரும் நீந்தி கரையை வந்தடைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். எனினும் படகு மற்றும் மீன்பிடி உபகரணங்கள் சேதமடைந்துள்ளன. கம்பஹாவின் பட்டுவத்து, மத்தேகுட மற்றும் வலிபில்லாப பகுதியில் பலத்த காற்று காரணமாக சில மரங்கள் முறிந்து விழுந்தமையினால் இன்று பிற்பகல் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது.